சார், உத்தரப்பிரதேசத்துல பாஜகவோட நிலைமை எப்படி இருக்கு? காங்கிரஸ்னுடைய நிலைமை எப்படி இருக்கு சார்? யார் வெற்றி பெறுவாங்க?
காங்கிரஸுக்கு உத்தரப்பிரதேசத்தில் இடம் இல்லை. முலாயம் சிங் கொஞ்சம் இடம் இருக்குது. அதாவது அந்த அவருடைய மகன் இருக்கார்ல, அந்த முலாயம் சிங் கட்சிக்கு கொஞ்சம் ஒரு வலுவான கட்சியாக இருக்குது. பாஜக முலாயம் சிங் கட்சிக்கும் தான் போட்டி இருக்குது. மாயாவதி கூட இப்போது அந்த அளவுக்கு உறுதியாக இல்லை, பலமாக இல்லை.
ம்.
அதனால் காங்கிரஸுக்கு அங்கே பேச்சே கிடையாது, ஒன்றுமே கிடையாது.
ம்.
சட்டமன்ற உறுப்பினரும் கிடையாது, பாராளுமன்ற உறுப்பினரும் கிடையாது. சும்மா ஏதாவது 1 2 ஜெயிச்சுட்டு இருப்பாங்க.
ம்.
அதனால் எப்படி இருக்கும்னு கேட்டால் காங்கிரஸுக்கு அங்கே இடம் இல்லை.
ம்.
அப்போது பாஜக தான் வரும்.
ம்.
சரியாக இன்னும் சரியாக புரியணும்னா, ஒரு சமயத்தில் பாஜகவை தோல்வி அடைய செய்வதற்காக முலாயம் சிங்கும் மாயாவதியும் ரெண்டுமே அண்ணா திமுக திமுக மாதிரி அங்கே அவ்வளோ பலமான கட்சிகள், பெரிய கட்சிகள் முலாயம் சிங்கும் மாயாவதி கட்சியும்.
ம்.
பாஜக ஒன்றுமே கிடையாதுங்க.
ம்.
அந்த நேரத்தில் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து நின்னாங்க.
ம்.
ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அறுதி பெரும்பான்மை பெற்ற ஆட்சிக்கு வந்தது. இன்றைக்கு எப்படி யோகி முதலமைச்சராக இருக்கிறார்.
ம்.
மீண்டும் தேர்தல் வந்தது, யோகியை அதைவிட அதிகமான இடத்துல தேர்ந்தெடுத்தார்கள். இப்பொழுது மீண்டும் புல்டோசர் சர்க்கார் என்று யோகியை சொல்லுகிறார். ஆமாம், புல்டோசர் தான். நீங்கள் பாட்டில் உங்கள் வரமுறை இல்லாமல் எங்கே வேணால் கட்டிட்டு போவீங்க, அதெல்லாம் விட முடியாது. தீவிரவாதிகளுக்கு இடம் கொடுப்பீங்க, கொடுக்க முடியாது.
ம்.
அதை மக்கள் வரவேற்கிறார்கள்.
ம்.
என்கவுண்டரை வந்து பத்திரிகையாளர்களை அழைத்து அவர்கள் முன்னால் என்கவுண்டர் பண்ணி காமிச்சவர் யோகி.
ம். ம். ம்.
இப்படிப்பட்டவர்களை இப்படித்தான் பிடிக்க வேண்டும், நீங்கள் எழுதுங்க பத்திரிக்கையில் அப்படின்னு என்கவுண்டர் சீஃப் மினிஸ்டர்னு பேர் வாங்கினார். புல்டோசர் சீஃப் மினிஸ்டர் பேர். கொடுங்கோல் நீங்கள் சொல்லலாம் கூட மக்கள் அதை விரும்புகிறாங்க. அது கொடுங்கோல் அல்ல, தவறானவர்களை தண்டிக்க யோகி ஜீரோ டாலரன்ஸ். கொடுமை செய்யக்கூடியவர்களை, வேண்டாத நாட்டுக்கு துரோகம் செய்யக்கூடியவர்களை பொறுத்து கொள்ளவே முடியாது என்று ஆணித்தரமாக இருக்கிறார் என்று மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே பாரதிய ஜனதா கட்சி தான் இந்த முறையும் கூட 70 இடமாங்க, 80 இடமா, அதில் வந்து 3 இடம் வேணால் வேறு யாருக்காவது போகலான்றாங்க. மற்றபடி எல்லாமே பாரதிய ஜனதா கட்சி தான் வரும், அதில் சந்தேகமே வேண்டாம்.
சார், ஆக்சிஸ் my India அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு வந்து சர்வே ஒன்று சொல்லியிருந்தாங்க. அதாவது பாஜக தோத்துரும் இந்த வாட்டி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ வந்து அந்த சர்வே வந்து டெலிட் பண்ணப்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் வந்து மத்திய அரசு தான், மோடி அரசு தான் வந்து இதை டெலிட் பண்ண சொல்லி வற்புறுத்துனாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கர்நாடகா சித்தராமையா சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, சித்தராமையா எதிர்கட்சியில் இருக்கிறாரு. இந்த மாதிரி கருத்து கணிப்பு என்பது எல்லா இடத்துலையும் வரத்தான் செய்யும். அவங்க போட்டவங்க இந்தியாவோட நிலைமை தெரியாமல் போட்டிருப்பாங்க, அல்லது காசு கொடுத்து போடப்பட்டிருப்பாங்க. அதுதான் நடக்குது.
ம்.
அப்போது இது மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா திருப்பி வித்ட்ரா பண்ணிடுவாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுடைய சேனலுக்கு அது பாதிப்பு, அவங்களுடைய நிறுவனத்துக்கு அது பாதிப்பு. தவறான செய்தியை சொன்னாங்க. இதில் மோடி ஏன் அதை எடுக்க சொல்ல போகிறார்? ஏன்னா மோடி தான் வெற்றி பெற போகிறார் மூணாவது சொல்லி எல்லாமே எல்லா கருத்து கணிப்பும் சொல்லுது. இந்த ஒரு கருத்து கணிப்பு மாற்றி தான் சொல்லட்டுமே, அது ஏன் எடுக்கணும் அவர்? அதனால் அதெல்லாம் நம்பத்தகுந்த செய்தி அல்ல. சித்தராமையா வந்து ஆதாரம் இல்லாமல் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு. மோடி அப்படியெல்லாம் பண்ணக்கூடியவரில்லை. எதிர்ப்பை எதிர்த்து தான் மேலே மேலே வந்திருக்கிறார். எதையுமே எதிர்ப்பை மறைச்சியெல்லாம் வரல. ஆனால் எதிர்ப்பை அவர் சமாளித்து தான் அதை மீண்டு அதை எதிர்ப்பு கற்களையெல்லாம் தன்னுடைய வெற்றி படிக்கட்டுகளாக மாற்றி அந்த கல் மேலே ஏறி தான் வந்திருக்கார். ஒரு கருத்து கணிப்பு ரெண்டு கருத்து கணிப்பு இப்படி போட்டால் அதுக்காக அஞ்ச வேண்டிய அவசியம் மோடிக்கு கிடையாது. அது சித்தராமையா தவறாக மக்கள் மத்தியில் பரப்புகிறார்.
சார், அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷன் வந்து மத்திய அரசோடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போயிருச்சு. காரணம் என்னன்னு கேட்டா, டெல்லியினுடைய தேர்தல் பாட்டு ஒன்று வந்து அதை வெளியிடாம எலெக்ஷன் கமிஷன் தடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி அமைச்சர் ஒருத்தவங்க குற்றம் சாட்டியிருக்காங்க. இதுக்கு பின்னணி என்ன சார்? எதனால இந்த மாதிரி தேர்தல் பாடல்களை வெளியிடாம தடுக்கிறாங்க எலெக்ஷன் கமிஷன்?
அதாவதுமா, மாடல் கோட் ஆஃப் காண்டக்ட்னு இருக்குது, தேர்தல் விதிமுறைகள். அது மீறக்கூடிய சொற்கள் அதில் இருக்குமானா தடை செய்வாங்க. ஏன்னா தன்னாட்சி அமைப்பு தேர்தல், நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன், இது ஒரு தன்னாட்சி அமைப்பு. அதனால் அப்படிப்பட்ட சொற்கள் அதில் இடம்பெறுமானால் யாராவது ஒருத்தர் வழக்கு தொடுவாங்க, இந்த தேர்தல் ஆணையர் போய் அங்கே நிற்கணும். அதுக்காக முன்கூட்டியே அவர்கள் பார்த்து அதை வெளியிட விட மாட்டாங்க. நல்லா எத்தனையோ எதிர்கட்சி பாடல்கள்லாம் போயிட்டுருக்கு, திமுக போயிட்டுருக்கு, எங்கே தடை பண்ணியிருக்காங்க? அதனால் டெல்லியில் காங்கிரஸ் பாஜகவை பற்றி தவறான கருத்துக்களையோ ஆபாசமான கருத்துக்களையோ சொல்லியிருந்தால், அபாண்டமான பொய்களை சொல்லியிருந்தால் நிச்சயமாக தேர்தல் கமிஷன் அதை அனுமதிக்காது. எது நான் ஒரு தடவை ஒரு பாரதிய ஜனதா கட்சியில் பொறுப்பில் இருந்தேன். அப்படி இருக்கும்போது வானொலியில் எதிர்கட்சியெல்லாம் பேசணும். அப்போது ஒரு தடவை பேச போகும்போது நான் பேசினதை அவங்க கட்சியில் கொடுத்ததை திருத்தம் பண்ணுறதுக்கோ அவங்க ஏதாவது திருத்தம்னு சொன்னால் அதை மறுத்து பேசுறதுக்கோ என்னை அனுப்பிச்சி வச்சாங்க. அப்போ போய் நான் பேசினேன். மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட்னு ஒன்று இருக்குது, அவங்க அதை சொன்னாங்க. அப்போது இடஒதுக்கீடு என்பது இந்துக்களுக்கான இடஒதுக்கீடு, அதை பிடுங்கி மைனாரிட்டி கொடுப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லுவோம். இந்த இந்துங்கிற வார்த்தை வரக்கூடாது
விதிமுறை அந்த மாதிரி
அப்படின்னு வானொலியில் சொன்னாங்க. நாம் என்ன பண்ண முடியும்? அதனால் அந்த அளவுக்கு மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட்னா பயப்படுவாங்க. அது தேர்தல் ஆணையம் அந்த மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டை கடைபிடிச்சிருக்கு. அந்த அடிப்படையில் தான் தடை பண்ணியிருப்பாங்க. இதுக்கு மோடி அதை பற்றி கவலைப்படலை. மோடியை வந்து நீங்கள் மரண வியாபாரி, நீங்கள் மோடியை என்னென்னலாம் பேசியிருக்கீங்க.
அது மத்திய அரசு கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சு எலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு சொல்றாங்க சார்.
ஆமாங்க, மத்திய அரசு கட்டுப்பாட்டில் தான் நாடே இருக்குதுங்க. ஆனால் தன்னாட்சி அமைப்புங்க அது.
மத்திய அரசு கட்டுப்பாடு இல்லாமல் எப்படி இருக்கும்? நியமிக்கிறதே மத்திய அரசு தானே. அப்புறம் கட்டுப்பாடுனா நியமிக்கிறதோடு அவங்க வேலை முடிஞ்சு போச்சு.
ம்.
அதுக்கு தனி அதிகாரம் இருக்குது.
ம்.
அட்டானமஸ் பாடி, தன்னாட்சி பெற்ற அமைப்புகள், அதெல்லாம் மோடி தலையிட முடியாது. நீதிமன்றத்தில் தலையிட முடியாது, தேர்தல் ஆணையத்தில் தலையிட முடியாது.
ம்.
இப்படி சிலதெல்லாம் இருக்குது. வருமான வரித்துறையில் தலையிட முடியாது, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் தலையிட முடியாது.
காவல்துறை. ம்.
இதெல்லாம் அரசாங்கம் தலையிட முடியாது. அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்க, ரெய்டு விட்றாங்க எதிர்கட்சிக்கு, ரெய்டு விட்றாங்க அப்படின்றாங்க.
ம்.
ரெய்டு விட்றாங்கன்னா அப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டில் அமலாக்க பிரிவில் இருக்கக்கூடியவர்கள் வாங்கக்கூடிய சம்பளம்லாம் நாற்காலியில் உட்கார்ந்து இருக்கிறதுக்காகவா? வேலை செய்கிறதுக்கு தானே. இந்த வேலை தானே அவங்க வேலை, அந்த வேலையை தான் அவங்க செய்கிறாங்க. அதில் மோடி என்ன பண்ணார்? அது பாஜக மீறி ஏதாவது குற்றச்சாட்டு இருக்குமானா, தவறான வழியில் பணம் வந்திருக்கிறது என்று யாரிடமாவது ஒரு சான்றோ அல்லது ஒரு சந்தேகமோ இருக்குமானால் கொடுங்க அவங்களுக்கு. அவங்க அதை நோண்டி எடுப்பாங்க. எல்லாத்துக்கும் ஆதார் இருக்குது. அதில் போட்டால் துப்பிடும், எங்கெங்கேருந்து பணம் வந்தது ஏதுன்னு. பாஜக தலைவர்கள் மேலே அப்படி இருந்ததுன்னா, கட்சி மேலே அப்படி இருந்ததுன்னா கொடுங்க. பாஜக வீட்லேயும் ரைடு விடுவாங்க.
ம்.
அது அவங்களோட வேலை. இன்றைக்கு அதிகமாக எதிர்கட்சிக்காரங்க நிதிக்காக அந்த மாதிரியான தவறான வேலைகள் செய்கிறார்கள். ஆட்சிக்கு வர முடியாது என்பதற்காக வெளிநாட்டு சக்திகளோடு சேர்ந்து கூடி குலாவி கொண்டு இந்த நாட்டை ஸ்திரமற்ற தன்மை உண்டாக்க வேண்டும் என்று மேலை நாடு விரும்புகிறது.
ம். ம். ம்.
அதற்கு இவர்கள் பலியாகி இருக்கிறார்கள்.
ம்.
எனவே தான் அது மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்படுது. வெளிநாட்டிலேருந்து தவறான வழியில் பணம் வருது, பரிமாற்றங்கள் ஏற்படுது, இடி ரெய்டு விடுது.
ம். குஜராத்தில் அமித்ஷா நிற்கிறாரு சார், காந்தி நகர் தொகுதியில். congress எதிர்கட்சியில சோனால் பட்டேல் நிற்கிறாங்க. ஸோ அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு, பாஜகவுக்கான வெற்றி வாய்ப்பு எவ்வாறாக உள்ளது?
பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய சொந்த ஊரில் நின்னார்.
ம்.
ஒரு சாதாரண மாணவன், யாருன்னே தெரியாது, அவன் பெருந்தலைவர் காமராஜர் தோற்கடித்தான். அது ஜனநாயகத்தினுடைய விளையாட்டு.
ம்.
அதுதான் ஜனநாயகத்தினுடைய சிறப்பும் கூட. அதை ரசிக்க கற்றுக்கணும் முதல்ல. ரெண்டாவது, அமித்ஷா என்றால் என்ன என்பது இந்தியா முழுக்க தெரியும். ஒரு சாணக்கியன். கருணாநிதியே ஒரு தேர்தலையும் தோக்கலை என்ற போது 1000 கருணாநிதி ஒரு அமித்ஷா. அப்போ எப்படி தோப்பார் அவர்? கண்டிப்பாக தோக்கிறதுக்கு வழி கிடையாது. அது மட்டும் இல்லை, 3 அதாவது 25 ஆண்டுகளாக அங்கே எப்பொழுது மோடி முதலமைச்சரானாரோ அதிலிருந்து பாஜகவுடைய ஆட்சி தான் பெரும்பான்மையோடு நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
ஒவ்வொரு சட்டமன்றத்திலையும் அதிக எண்ணிக்கையில் வருது. congress தான் அதிகமான எண்ணிக்கையில் குஜராத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தது. அதையும் முறியடித்து விட்டு இந்த முறை வந்திருக்கிறது. அந்த அளவுக்கு மக்கள் மோடியை விரும்புகிறார்கள், பாஜகவை விரும்புகிறது. நலத்திட்டங்கள் போகின்றன. வறண்ட நிலங்களெல்லாம் பாலைவனமாக இருந்தவையெல்லாம் இன்றைக்கு சென்னல் கொழிக்கின்ற இடமாக அந்த பல விஷயங்களை குடிநீர் பிரச்சனைகள்லேருந்து விவசாய நீர் பிரச்சனைலேருந்து தீர்த்து வச்சுருக்காங்க. அதனால் அமித்ஷா தோக்கிறதுக்கு அது காந்தி நகர் வந்து எல்கே அத்வானியின் தொகுதி, காந்தி நகர் பாஜகவோட கோட்டை.
ம்.
அதனால் சும்மா ஏதாவது பேசலாம். அமித்ஷாவெல்லாம் தோற்கடிக்கிறதுக்கு முடியாது. அவங்க தென் மாநிலங்களை வந்து வயநாட்டில் நிற்கிற மாதிரி நிற்கிற, அவங்களுக்கு எங்கே உறுதி இருக்கோ அங்கே நிற்கிறாங்க.
ம்.
சும்மா காமிக்கிறதுக்காக எல்லாம் நிற்கிற, வெற்றி பெறணுன்ற வேலை, வெற்றி பெற்று இந்த வேலையெல்லாம் செய்யணுன்றதுக்காக தான் நிற்கிறாங்க.
ம். ம்.
அதனால் யாரும் வந்து மோடியோ, மோடி வேறு மாநிலத்தில் போய் நின்று ஜெயிச்சுட்டு வர்றார், மோடியோ அமித்ஷாவெல்லாம் தோற்கடிக்கிறதுங்கிற பேச்சுக்கே இடமில்லை.
ம். ம்.
உலகத் தலைவர்கள் வரிசையில் அவங்க பேச்சு இருக்குது, அவங்க பேர் இருக்குது, மக்கள் அவங்கள விரும்புகிறாங்க வடநாட்டில், இங்கே கிடையாது.
ம். ம். ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் பாஜகவுடைய தேர்தல் முடிவுகள் எவ்வாறாக அமைய போகுது?
கடந்த முறை 304 எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் பாஜக.
ம். 304.
இந்த முறை அதை விட கூடுதலாக ஒரு 20 இடங்கள் வரலாம் தனியாக பாஜக.
ம். ம்.
என்டிஏ கூட்டணி எல்லாம் சேர்ந்தால் 400க்கு மீற வேண்டும் என்று மோடி விரும்புகிறார்.
ம்.
அப்பொழுது நாம் நினைத்ததையெல்லாம் சாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறார்.
ம்.
அதனால் பாஜகவுடைய ஆட்சி மூன்றாவது முறை என்பது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
ம்.
ஒவ்வொரு தேர்தலிலும் குஜராத்தில் எப்படி நான் சொன்னேன், அதே மாதிரி பாராளுமன்றத்தில் கூட ஜிஎஸ்டி கொண்டு வந்துட்டாங்க, பண மதிப்பீட்டு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு இங்கே 1000 புலம்புனாங்க.
ம்.
ராகுல் காந்தியை வரிசையில் நின்று 4000 ரூபா எடுத்தார்.
ம்.
அப்படிலாம் நாடகம் பண்ணாங்க. அப்போவும் மோடி தான் ஜெயிச்சார்.
ம்.
இதை விட ஒரு கொடுமையான சூழ்நிலை இப்போ கிடையாது. இப்போ இலவசமாக எல்லாருக்கும் ரேஷன் அரிசி கிடைக்கும்.
ம்.
பல விஷயங்களை செய்திருக்கிறார். ஆனால் அப்போத்து மாதிரி கிடையாது. தெருவில் கால் வைத்தால் வைக்க முடியாது அப்படின்னு கனிமொழி அம்மா மோடியை சொன்னாங்க 19ல்.
ம்.
24ல் சொல்ல சொல்லுங்கள், சொன்னாங்களா ஒரு தடவையாது? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மோடி மீது இருந்த வெறுப்பு இவர்கள் சொன்னதெல்லாம் பொய்ன்னு மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் மோடி மீது இருக்கக்கூடிய வெறுப்பு தென் மாநிலங்களும் குறைஞ்சிருக்கு, வட மாநிலங்களும் கூடியிருக்கு. அதனால் பாஜகவுடைய வாய்ப்பு மேலும் அதிக இடங்களிலே தனிப்பெருங்கட்சியாக வரும்.
ம்.
அப்படி தனிப்பெருங்கட்சியாக வந்தாலும் கூட கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு 1-2 இடங்களை அமைச்சரவையை கொடுக்கிறார்கள்.
ம்.
அதுதான் பாஜகவோட சிறப்பு, அதுதான் மோடியோட சிறப்பு. இங்கே கருணாநிதி அவர்கள் ஜெயலலிதா சொன்ன மாதிரி மைனாரிட்டி அரசாக ஒவ்வொருத்தரையும் ஜெயலலிதா சொல்லுவாங்க, மைனாரிட்டி அரசு, மைனாரிட்டி அரசு.
ம்.
மற்ற கட்சி ஆதரவு இல்லைன்னா அந்த கட்சி ஆட்சியில் இல்லை.
ம்.
அப்படி இருந்தும் கூட மற்ற கட்சிக்கு ஒரு மந்திரி பதவி கூட கொடுக்காதவர் தான் இங்கே திமுகவும் கருணாநிதி.
ம்.
அதனால் ஏணி வச்சா கூட எட்டாது. ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்கும் கூட்டாளிகளை வந்து கைப்பிடிச்சு நிறுத்துறதுக்கும் பாஜக மாதிரி மோடி மாதிரியெல்லாம் இவங்களால் கற்பனை பண்ணியே பார்க்க முடியும். இவங்கெல்லாம் சுயநலவாதிகள். நான் தனிப்பெரும்பான்மையோடு இருந்தாலும் கூட எனக்கு நீ கை கொடுத்தாய், தேர்தல் நேரத்தில் என்னோட கூட்டணியில் இருந்தாய், உனக்கு ஒரு மந்திரி பதவி இப்படி அப்படின்னு கொடுக்கக்கூடிய விசாலமான மனது மோடிக்கு இருக்கிறது, பாஜகவுக்கு இருக்கிறது. எனவே அது தோற்கடிக்கிறது என்பது முடிகிற விஷயம் இல்லை. ஏன் அவன் எப்படி ஜெயிக்கிறான்னே முதல்ல புரிஞ்சுக்குது.
ம்.
இப்போ எம்ஜிஆரை தோற்கடிக்கவே முடியவில்லை, என்ன காரணம்னு கேட்டாங்க. திமுக வந்து ஜெயிக்கவே முடியல எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும். அவர் ஏன் ஜெயிக்கிறாருன்னு நீ தெரிஞ்சுக்கலன்னா எப்படி தோற்கடிப்ப?
ம்.
அதை தெரிஞ்சாதானே அந்த யுக்தியை நீ கையாளுவ. அது மாதிரி மோடி எதுக்கு ஜெயிக்கிறாரு, எப்படி ஜெயிக்கிறாருன்னு நீ யோசிக்கவே இல்லை. இன்னும் அவர் வந்து நீ வந்து தாழ்த்துறதும் மக்களுக்கு விரோதமாக பேசுகிறதும் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. அவர் மேலே மேலே இன்னும் போய்கிட்டே இருக்கிறார். அவர் எதுக்காக ஜெயிக்கிறார், எந்த மாதிரியான மக்கள் மனதில் இடம் பிடித்திருக்கிறார், அந்த வழியில் நீங்கள் இறங்குனீங்கன்னா ஒரு வாய்ப்பு, ஒரு நல்ல எதிர்கட்சியாக ஜனநாயகத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இன்றைக்கு congress கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற கற்பனையே கிடையாது. அவர்களுக்கு எதிர்கட்சி தலைவராவது வர முடியுமா?
ம்.
56 எம்பியாவது வருவாங்களா? 3 முறை வர முடியல, இது 3வது முறை.
ம்.
அப்படிப்பட்ட சாதனையை ராகுல் காந்தி பண்ணியிருக்காரு. அதனால் இந்த முறையாவது ஒரு எதிர்கட்சி தலைவராக வருவோமான்னு தான் அவங்க எல்லாரையும் பிடிச்சிட்டு காங்கிரஸுக்கு இடம் கேட்டுட்டு வர்றாங்க.
ம்.
அதுவும் நடக்காது. போன முறை தமிழ்நாட்டில் அதிக இடம் கொடுத்தாங்க, கேரளாவில் அதிக இடம் பிடிச்சாங்க. இந்த ஒரு 19, ஒரு 10, 29 இடம் போன முறை எடுத்த 50 இடத்துல 29 இடம் 2 தமிழும் கேரளாவில் மட்டும்தான். இன்னும் ஆந்திராவில் கொஞ்சம் எடுத்திருக்காங்க, கர்நாடகாவில் வந்து 4 எடுத்திருக்காங்க.
ம்.
வடநாட்டில் ஒன்றுமே கிடையாது.
ம்.
இப்போ என்ன பண்ண போகிறாங்க? அதனால் வெற்றி வாய்ப்பு என்பது காங்கிரஸுக்கு அது ஒரு தேய்பிறை போயிட்டே இருக்கு.
ம்.
கட்டெரும்பாக தேய்ந்து விட்டது, முளைப்பதற்கு வாய்ப்பில்லை.
ம்.
முளைக்கணும்னா அவங்களுடைய மனமாற்றம் ஏற்படணும். காங்கிரஸில் தலைமையை மாற்ற வேண்டும், இந்த குடும்பத்திலிருந்து கட்சியை வெளியே கொண்டு வர வேண்டும், இளைஞர்களை ஊக்குவிக்க வேண்டும், தேசிய சிந்தனைகளை புகுத்த வேண்டும். அப்போ தான் congress ஒரு நல்ல எதிர்கட்சியாகாது வர முடியும். பின்னால் ஆளுங்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா காங்கிரஸுக்கு எல்லா மாநிலத்திலையும் வாக்குகள் இருக்குது. அது ஒரு கட்சிக்கு தான் எல்லா மாநிலத்திலையும் வாக்கு இருக்குது.
ம்.
அது அவங்க சரியாக பயன்படுத்திக்கலை இத்தனை நாள். இனிமேலாவது பயன்படுத்தினால் அது அவர்களுக்கு நலன் பயக்கும்.
ம்.
அவர்களுக்கு அந்த சிந்தனையே கிடையாது. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. congress முக்து பாரத் என்று மோடி சொல்வதை அவர்களே செய்து கொண்டிருக்கிறார்கள்.
கண்டிப்பா சார். பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி அம்மா. வணக்கம்.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.